அறுபது லட்சம் பேர் சேர்த்துட்டோம் பீகார்ல, அவங்க எல்லாம் அறுபது லட்சம் பேர் வாக்களிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அறுபது லட்சம் பேர் சேர்த்துட்டு நான் வாக்களிச்சிட்டோம்னு சொல்ல முடியுமா? வாக்களிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அதே தான் இப்போ தமிழ்நாட்டில் தொடரப்போகுது. பெரும்பாலான வாக்காளர்களை வந்து நீக்க போறீங்க. அப்புறம் என்ன நடக்கும்? மீடியாக்களை பேட்டி கொடுப்பாங்க, இந்த தெருவில் இத்தனை வாக்காளர் விட்டாங்க, இந்த தெருவில் இத்தனை வாக்காளர் ஓட்டு போடல, இந்த மாவட்டத்தில் இத்தனை லட்சம் பேர் வாக்காளர் போடல, அப்படிதான் வரும். அது அப்போ கண் துடைப்பு நாடகம். அது விடுபட்ட வாக்காளர்கள் ஓட்டு போடாமல் விட்டு விட்டு அதுக்கப்புறம் கத்துவது பேசுவதெல்லாம் கண் துடைப்பு நாடகம் நடக்கும். அப்புறம் நாங்கள் சரி பண்ணுறோம், அடுத்த தேர்தலில் வாக்களிச்சுக்கலாம் அப்படி சொல்லலாம். நட ஏற்புடையதல்ல, நடைமுறைக்கு சாத்தியப்படாதது. ஒரு ஒரு வாக்காளர்களையும் சேர்க்கப்பட வேண்டும், அவர்கள் வாக்களிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய வாக்குகளும் அவருடைய உரிமை, அந்த வாக்காளர் உரிமையை பாதுகாக்கப்பட வேண்டும். அனைவரும் வாக்களிக்க வேண்டும், அனைவருக்கும் ஓட்டுரிமை அளிக்க வேண்டும். அதற்கு காலதாமதம் கொடுக்க வேண்டும், நேரம் ஒன்று இருக்கிறது அதற்கு. ஆகையால் இப்பொழுது தமிழ்நாட்டில் வாக்காளர் வரைமுறை தேவையே இல்லாத ஒன்று. தேர்தல் முடிந்தவுடன் வாக்காளர்களை வரைமுறைப்படுத்துங்கள். இப்பொழுது நேரங்காலம் கிடையாது. எல்லா வாக்காளர்களையும் சேர்க்க முடியாது. எல்லா வாக்காளர்களையும் வரைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியமே இல்லை. இது முழு.